வந்தே மாதரம். ஐயோ பாவம், இந்த பையன் ராகுல் காந்தி குழந்தைங்களெல்லாம் கூட்டி கூட்டி வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்காரு. ஒற்றுமை யாத்திரையை வராரா? இவர்கள் தான் நாட்டின் எதிர்காலம், அவருடைய பாதுகாப்பு நம் அனைவரின் பொறுப்பு, இந்தியாவின் பொறுப்பு அப்படின்னு பேசியிருக்காரு. அசாம் முதலில் உள்ளத்தில் வெறுப்பு அதிகமாக உள்ளது. எங்கள் போராட்டம் அவர்களுக்கு எதிரானது அல்ல, அவர்கள் இதயத்தில் மறைந்திருக்கும் வெறுப்புக்கு எதிரானது. வெறுப்புக்கு பின்னால் பயம் இருக்கிறது. அன்பினால் தான் வெறுப்பை அகற்ற முடியும். மக்கள் தலைவர் திரு ராகுல் காந்தி. ஐயோ ஐயோ, இந்த காமெடியை இன்னும் எவ்வளோ நாள் தான் பாஜக பார்த்துக்கிட்டு இருக்க போதும் தெரியல. மிஸ்டர் மோடி, இவர் சொல்கிறதெல்லாம் உண்மைதானா? ராகுல் உங்கள் இதயத்தில் வெறுப்பு இருக்கா? இந்த அவங்க அம்மா இதயத்தில் வெறுப்பே இல்லை, வெறுப்பே கிடையாதா? உண்மையிலேயே மகாத்மா காந்தி வழி வந்தவங்களா இவங்க? ஏதாவது முடிவு பண்ணுங்க ஐயா. என்ன ஐயா நீங்கள் இப்படி கம்முன்னு இருக்கீங்க? இந்த ஜோக்கரை இப்படி பேச விட்டுட்டு இருக்கிறது அசிங்கமாக இல்லை உங்களுக்கு? என்னமோ இவர் பெரிய தியாகி, அவர் தியாக குடும்பத்தில் வந்தவர் போல தெரியும், பயங்கரமான தியாகம் இவருக்கு பண்ணியிருக்காரு நாட்டுக்காக மக்களுக்காக அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆக்ட் கொடுத்துக்கிட்டு அவர் வந்துக்கிட்டு இருக்கார். அவர் பின்னால் வேறு லட்சக்கணக்கான மக்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த காமெடியெல்லாம் இன்னும் எவ்வளோ காலம் பார்த்துக்கிட்டு இருக்க போறீங்க mister Modi? Mister Modi, mister Modi, தயவுசெய்து சுப்பிரமணிய சாமியை ஹோம் மினிஸ்டர் ஆக்குங்க, உள்துறை அமைச்சர் ஆக்குங்க. அவர் ராஜீவ்காந்தி கொலையில் அப்ரூவராக மாறிடுவார். நான் அப்ரூவராக மாறிவிட்டேன், இந்த கொலையை செய்தது யார் யார் அப்படின்னு சொல்லி புதுசாக ஒரு சார்ஜ் ஷீட் போட்டு தூக்கில் தொங்க விட்டுட்டோம். காமெடி பண்ணாதுங்க, நாட்டுக்கு நல்லது இல்லை மிஸ்டர் மோடி. ராமர் கோயில் திறந்தால் மாத்திரம் போகாது. ராமர் கோயில் கர்ப்பகிரகத்துக்கு வாசலில் முதல் படியில் தாமரை சின்னத்தை வச்சா போகாது. அதானா இவங்களை விட்டு நாட்டை விட்டு விரட்டுற வழியை பாருங்கள். ஜெய்ஹிந்த்.